என் பேர் அனுஸ்ரீ. நான் கேஜி ஸ்டூடெண்ட். நான் சொல்ல போற குறள் 611. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும்.
வணக்கம், என் பேர் ஜோவானா நிஷி. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதலாம் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகும் குறள் ஆள்வினை உடைமை. குறள் எண் 612. வினைக்கண் வினைக்கெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன் றுலகு. நன்றி.
வணக்கம், என் பேர் தருணிகா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் தமிழ் படிக்கிறேன். முதல் நிலை வகுப்பு படிக்கிறேன். அதிகாரம் ஆள்வினையுடைமை. குறள் எண் 613. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்று வேளாண்மை என்னும் செருக்கு. வணக்கம், நன்றி.
வணக்கம், என் பேர் ஜான்வியா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதலான வகுப்பு படிக்கின்றேன். 614 சொல்லப்படுறேன். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போலோ கெடும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமிழ்தினி. நான் அயர்லாந்தில் தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் நிலை வகுப்பில் படிக்கிறேன். குறள் எண் 615. இன்பம் விளையான் வினை விளைவான் தன் கேள்நீர் துன்பம் துடைத்து ஊனும் தூண். நன்றி.
வணக்கம், என் பெயர் சித்தார்த். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் படிக்கிறேன். குறள் எண் 106.
16.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்தி விடும். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் தாரணி. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற thirukkural எண் 617.
மடியுளாள் மாமுகடி என்பர் மடியிலான் தாளுளான் தாமரை இனாள். நன்றி.
பேர் மெலினா. பொய்யின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி.
என் பேர் தக்ஷதா. அயர்லாந்து தமிழ் கல்வியில் படிக்கிறேன். குறள் எண் 13. குறள்: தெய்வத்தால் ஆகும் தெய்வம் முயற்சியினன் மிகுந்த கோழிதரோ.
மெய்.
நன்றி.
வணக்கம், என் பேர் தன்வந்த் கிஷோர். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் வகுப்பு படிக்கிறேன். இன்று நான் கூறவிருக்கும் thirukkural பால் பொருட்பால், அதிகாரம் ஆள்வினையுடைமை, குறள் எண் 620. ஊழியம் முப்பக்கம் காண்பர் உழைவின்றித் தாழாது முயற்றுபவர். நன்றி.